வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? இந்த மக்கள் விரும்பல, கல்குவாரி வேண்டாம் சொன்ன சரின்னு கேட்டு போயிட வேண்டியதுதான். ஆனாலும் உங்களை உட்கார வச்சு போராட வைக்கிறான்னா அவன் எவ்வளவு விட்ட கேடு கெட்டவன், எவ்வளவு பெரிய கேடு கெட்டவன். உங்களை இந்த மண்ணுல நிலத்துல நிக்க வச்சவனை நீங்க நடுத்தருவில் நிக்க வைக்கணும். அதை நீங்க முடிவு பண்ணிக்கணும். நம்ம கிட்ட இருக்கிற பெரிய பலவீனமே மறதி. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்மளுக்கு கேடை எவனெல்லாம் கொடுத்தானோ அவனையே மறுபடியும் தேர்வு பண்ணி அனுப்புற இந்த கேடு கெட்ட செயலை நம்ம நிறுத்தணும். முதல்ல நம்மளை போராட வந்து நிக்க வச்சுட்டான்ல, இனிமே அவன் ஓட்டு கேட்டு வந்தா அவனை தெருவில் நிக்க வச்சு கேள்வி கேட்கணும். ஏன் என் ஊருக்கு இந்த கல்குவாரியை கொண்டு வந்த? யாரை கேட்டு கொண்டு வந்த? நான் எதிர்த்தேன், ஆனாலும் ஏன் கொண்டு வரல கேளுங்க. இந்த 5 கிலோமீட்டர் சுற்றுப்புற பகுதியில 20க்கு மேல கல்குவாரி இருக்குன்னு எவ்வளவு பெரிய கொடுமை. நீங்க இன்னும் கொஞ்ச நாள் இந்த ஊரை விட்டு காலி பண்ற நிலைமை வந்துடும். அந்த கல்குவாரிக்கு வெடி வைப்பான், உங்க வீடும் வெடிக்கும். அங்க பறக்கிற தூசி உங்க விளைநிலத்துல விழுகும். நீங்க விவசாயம் பண்ண முடியாது. தண்ணீர் கெட்டு போயிடும், காற்று கெட்டு போயிடும், நுரையீரல் பாதிப்பு வரும், பல நோய்கள் வரும். இதையெல்லாம் தெரிஞ்சும் அவன் அனுமதி கொடுத்திருக்கான்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனால் கூட கிராம பஞ்சாயத்திலே போட்ட தீர்மானம் முதன்மையானது என்று பேசுவார்கள். ஆனால் இங்க எதிர்ப்பு தீர்மானம் போட்ட பிறகும் இவர்களுக்கு அனுமதி கொடுத்தவன் யார் கொடுத்தது? அப்போ நீங்க அதிகாரத்திலே இருத்தி வைத்தவர்கள் எவ்வளவு மோசமானவர்களாக இருக்கார்கள் என்று பாருங்க. நம்ம உரிமையை என்றைக்கு விற்கிறோமோ அன்றைக்கு அடிமையாகி போயிடும். நீங்க அதை மனசுல வச்சுக்கோங்க. நமக்கான உரிமையை நாம் நேர்மையாக செலுத்தும் போதுதான் நாம் உரிமை கேட்டு இந்த மண்ணிலே அவன் சட்டையை பிடித்து உழுக்க முடியும். கட்சி பாகுபாடின்றி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி ஒண்ணுதான் பெருமக்களே. வாக்குக்கு பணம் கொடுக்கிறான் என்றால் உங்களுக்கு அவன் அடித்த கொள்ளைகளை பங்கு கொடுக்கிறான் என்று அர்த்தம். நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். நீங்க உங்க சின்ன பிள்ளைங்க, உங்க பிள்ளைங்க நாங்க வந்து பேசிட்டு போறோம், இவன் என்ன இப்படி பேசிட்டு போறோம்னு நினைக்காதீங்க. உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். தாலி அறுக்கிறவனுக்கு, கொள்ளை அடிக்கிறவனுக்கு, கொலை பண்றவனுக்கு, கற்பழிக்கிறவனுக்கு பொண்ணை கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்க. ஆனா இந்த மண்ணை மட்டும் எப்படி கொடுக்குறீங்க? இந்த கேள்விக்கு உங்கள்கிட்ட என்ன பதில் இருக்கு? 500 ரூபா 1000 ரூபான்னு அவன் கொடுக்குற அந்த காசுக்கு நாம் ஓட்டை விற்றோம் என்றால் அவன் நடுத்தருவில் நம்ம நிக்க வைக்கத்தான் செய்வான், நிக்க வைக்கத்தான் செய்வான். என்ன எந்த எந்த அதிகாரத்தை, எந்த நம்பிக்கையில அவனுக்கு நீங்க வாக்கு செலுத்துறீங்க சொல்லுங்க? வெறும் 500 1000 கொடுத்து அவன் அடிக்கிற கொள்ளையில சும்மா எலும்பு துண்டு மாதிரி. ஆப்பிரிக்க பழமொழி ஒண்ணு இருக்கு, தோழனே உனக்கு வீசி எறியப்பட்ட எலும்பு துண்டு உன் முதுகில் இருந்து உருவப்பட்டது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அப்ப உங்களுக்கு தூக்கி போடுற அந்த பணம் உங்க சுருக்கு பையில இருந்து, பணப்பெட்டியில இருந்து, ஜீரோல இருந்து எடுத்த காசு. அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். எல்லாம் நம்ம காசு தானப்பா, வாங்கின என்ன, உங்க காசு எப்படி அவன்கிட்ட போச்சு? இதுக்கு பதில் சொல்லுங்க. உங்க சட்டப்பையில, சுருக்கு பையில, பணப்பெட்டியில இருந்த பணம் எப்படி அவன் கைக்கு போச்சு? அப்போ உங்களுக்கே தெரியாம அவன் திருடி இருக்கான். அப்ப அப்படி ஒரு திருட்டு பயலுக்கு நீங்க ஓட்டு போட்டா உங்களை நடுத்தெருவுல உட்கார வச்சுதான் செய்வான்.
எந்த ஒரு சமூக விழிப்புணர்வும் புரிதலும் இல்லாமல் இந்த மண்ணிலே அரசியல் செய்து விட முடியும். உண்மைங்க, உண்மை. வெறும் பணத்தை கொடுத்து இந்த மக்களை விலைக்கு வாங்க முடியும் என்று நம்புறான். கேளிக்கையில் உங்களை திருப்திப்படுத்தி விட்டாலே போதும் என்று நம்புறான். உங்களுக்காக இந்த மண்ணில போராடுகிற இந்த ஐயா, அந்த அண்ணன், இவர்களுக்காக நீங்கள் பின்னால் நிற்காமல் அவர்கள் போராடுகிற நோக்கத்திற்கு பின்னால் நிற்கிறேங்கிற புரிதல் உங்களுக்கு இருக்கணும். அது ரொம்ப முக்கியமானது. தனிநபரை நீங்கள் பார்க்கக்கூடாது. இன்னைக்கு வந்திருக்கோம், நாம் தமிழர் கட்சியிலிருந்து சீமான் தம்பி எல்லாம் வந்திருக்கோம், உங்ககிட்ட ஓட்டு வாங்கிடுவோன்ற நம்பிக்கையில வந்தோமா? இல்ல நீங்க ஓட்டு போட்டுருவீங்கன்ற நம்பிக்கையில வந்தோமா? இல்ல, எங்கள் நோக்கமும் உங்கள் நோக்கமும் ஒன்று, இந்த இயற்கையை பாதுகாக்க வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தில் நீங்க உட்கார்ந்துருக்கீங்க, நாங்க வந்திருக்கோம். அதை புரிஞ்சுக்கணும், அதை புரிஞ்சுக்கணும். புதுசு புதுசா வருவான், காசு கொடுப்பான், ஓட்டு கேட்பான், போட்டுறாதீங்க. கேள்வி கேளுங்க, கேள்வி கேளுங்க. என் மண்ணை கெடுக்க வந்த நீ, உனக்கு எதுக்கு என் ஓட்டு? கேளுங்க, கேளுங்க. அது நாம் பார்த்து வளர்ந்த மலை, அதை புரிஞ்சுக்கணும். எதிரிக்கு ஒரு கைப்பிடி மண்ணை கூட நான் கொடுக்க மாட்டேன் என்று போராடிய பெரும் மாவீரர்களின் மண் இது. நம்ம யார் யாரோட ஆட்சி கீழெல்லாம் வாழ்ந்திருக்கோங்கிறத வரலாறை படிச்சு பார்க்கணும். இங்க சும்மா வந்து பேசல. நாம நம்மை ஆட்சி செய்தவர்கள் எப்பேற்பட்ட வீரர்களாக இந்த மண்ணில் நேர்மையானவர்களாக இருந்தாங்கன்னு நீங்க பார்க்கணும். அப்பேற்பட்டவர்களின் ஆட்சியின் கீழ் இருந்த நாம் இன்னைக்கு யாரோட ஆட்சி கீழே இருக்கோம் அதையும் யோசிச்சு பார்க்கணும். புரியுதுங்களா? வெள்ளைக்காரன் படையெடுத்து வர்றான், இவனை அழிச்சிடலாம், ஒரே குண்டுல வீழ்த்திடலாம். யாரு? முதல் இந்திய விடுதலை போராட்ட வீரன் பூலித்தேவனை பார்த்து படையை நடத்தி கிளம்பி வர்றான். அடிச்ச அடியில எங்க படைய கிளப்பி நடந்தானோ அது வரைக்கும் ஓட ஓட அடிச்சு விரட்டினான் பூலித்தேவன்கிறது தான் வரலாறு. அவனுக்கு கீழே நம்ம வாழ்ந்திருக்கிறோம், நம் முன்னோர்கள் வாழ்ந்திருக்கிறான். பெரும்பிடுகு முத்தரையர் அவர் மிகப்பெரிய வீரன். அந்த வீரனின் ஆட்சிக்கு கீழே நம்ம வாழ்ந்திருக்கோங்கிறது தான் வரலாறு. தீரன் சின்னமலை கொங்கு தேசத்துல தீரன் சின்னமலை கிட்ட வசூல் பண்ணி அந்த பகுதி மக்கள் கிட்ட பணத்தை வசூல் பண்ணி வரியை வசூல் பண்ணி மைசூர் மகாராஜாக்கு எடுத்துட்டு போறான். 19 வயசு பையன் தீரன் சின்னமலை. அந்த 19 வயசு பையன் ஒற்றை குதிரையில போய் வரி எடுத்து போனோம் தடுத்து நிறுத்துறான். எங்கிருந்து எதை என்னடா கொண்டு போறீங்கன்னு. மைசூர் மகாராஜாக்கு வரி கொண்டு போறோம்னு. யார் வீட்டு நெல்மணியை வரியா எடுத்து போற இறக்கி வைட்டாங்கிறான். 19 வயசு பையன். பூரா பயலும் பதறி போய், ஐயா நாங்க போய் மைசூர் மகாராஜா பதில் சொல்லணும்ல, என்ன பண்றதுன்னு போய் சொல்றா. சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் நடுவே இந்த சின்னமலை பிடிங்கிட்டான்னு போய் சொல்றான்னு பேசினான். அப்பேற்பட்ட வீரத்தை கண்டுதான் அந்த மைசூர் மகாராஜா பின்னாட்களில் தீரன் சின்னமலையை தன் தளபதியாக படைக்கு அனுப்பினான் வெள்ளையனை எதிர்த்து. இது வரலாறு. அப்பேற்பட்டவன் தலைமையில் நம்ம வாழ்ந்திருக்கிறோம். வீரத்துக்கு அடையாளமான வேலுநாச்சியார் பிறந்த மண்ணு. அவளுக்கு எந்த மண்ணை கணவனை கொன்று அந்த கணவன் அந்த கோயில் வாசல்ல போட்டு வச்சிருக்கிறான். உங்களால நம்ப முடியுதா? படத்துல கூட பார்க்க முடியாது. அந்த கணவனுக்கு கடைசியா நான் வணக்கம் செலுத்தணும்ன்றா. மருதிருவர் ரெண்டு பேரும் காட்டுக்குள்ள தொட்டில் மாதிரி கட்டி வேலுநாச்சியும் பிள்ளையும் உள்ள விட்டு காட்டு வழியா கூட்டு போறாங்க. அப்ப சொல்ற, என் கணவன் நான் பார்க்கணும் அப்படின்னு. இல்ல அங்க வெள்ளைக்காரன் இருக்கா, உங்களை சுடுறதுக்கு ரெடியா இருக்கேன், வேண்டான்றாங்க. இல்ல இல்ல நான் பார்த்தே ஆகணும்ட்டு மாறு வேடத்துல மயில் நியூல வரிசையில நிக்கிறா. ஒவ்வொருத்தங்களா அவர் உடம்ப பாக்குறதுக்கு வரிசையில நின்னு போய் அந்த உடம்பு மேல சத்தியம் பண்றா, உன்னைய கொன்னவங்களை இந்த மண்ணை விட்டு அடிச்சு விரட்டாம இந்த மண்ணுக்கு திரும்ப வரமாட்டேன்னு. அறிவார்ந்த பெருமக்களே, உங்களால் நம்ப முடியுதா? கிராமத்துல கிடந்த வேலுநாச்சியா 5 மொழி பேசுவா. இங்கிலீஷ், உருது, தமிழ், கன்னடம், தெலுங்கு, 5 மொழி பேசக்கூடியவர். வாள் பயிற்சி, போர் பயிற்சி என்று அத்தனை பயிற்சியும் கற்றுக்கிட்டு 7 ஆண்டுகள் தலைமறைவா இருந்து இதே மைசூர் மன்னர் திப்பு சுல்தான் அவருடைய வாரிசையும் தளபதியா அனுப்பிச்சு விடுறான். ஏன் அங்க போயிருக்காங்க 3 வீரர்கள் குதிரையில. அவன் கேட்கிறான், அந்த மைசூர் மகாராஜா வேலுநாச்சியார் வந்திருக்காங்களா, நான் அவங்களை பார்க்கணும், ஏன் வரலையா அப்படின்னு. கொஞ்சம் முன்னாடி வந்து அவ வேஷத்தை கலைக்கிறா. ஆம்பளை வேஷத்துல போய் நின்றுருக்கா வேலுநாச்சியார். போனவன் அவனோட தாய்மொழியான உருதுல பேசியிருக்கான். கண் கலங்கிட்டான் அரசு. ஏன் தாய்மொழியை இவ்வளவு அழகா பேசுறியம்மா, நீ ஏன் என் மகமா அப்படின்னு சொல்லி அவனோட மகனை வேலுநாச்சியாருக்கு தளபதியா அனுப்பிச்சு விட்டான். இதுதான் வரலாறு. யாரு? வேலுநாச்சியாரின் கீழே நம்ம வாழ்ந்திருக்கிறோம். மிகப்பெரிய ஆளுமைகள், மிகப்பெரிய வீரர்கள் அவர்கள் தலைமையில நம்ம வாழ்ந்து வந்திருக்கிறோம். இன்னைக்கு யார் யார் ஆட்சி பண்றது சொல்லுங்க? எவ்வளவு கேவலமான விஷயம். ஏங்க, பதனி இனிக்கும்னு இங்க இருக்கிற எல்லா பாட்டி மாதிரி என் தம்பி தான் சின்ன பையன் முதற்கொண்டு தெரியுங்க. நம்ம முதலமைச்சர் வந்துட்டு என்ன பதனி இனிக்கு சீனி போட்டியலான்னு கேட்கிறாரு. எப்படி வேலுநாச்சியார் கீழே ஆட்சி கீழே வளர்ந்த நான் எங்க, இவர் பதனியில சீனி போட்டிங்களான்னு கேட்கிறாரு, இவருக்கு கீழே எப்படி நான் வாழ்றேன்? எனக்கே ரொம்ப வெக்கமா இருக்குல்ல. என்னென்ன கூத்துன்றீங்க? ஒரு அம்மா வந்து பேர் வைக்க சொல்லுது. அவங்க பார்த்தாலே பர்தா போட்டு வந்திருக்காங்க, முஸ்லீம், நம்ம எல்லாத்துக்கும் தெரியும்.
விடா காலி எழுந்துச்சிருவோம்.
அந்த அம்மா வந்து பேர் வைக்க பிள்ளைய தூக்கி நீட்டுறாங்க. அப்பா பேர் என்ன? ஜலாலுதீன். அப்படியா? ஜலாலுதீன் மகனுக்கு ஜெயகடான்னு பேர் வைக்கிறேன்ட்டார். இந்த ஜெயகடாங்கிற வார்த்தை தமிழ் அகராதியிலே இல்ல, தேடிக்கிட்டு இருக்காங்க இன்னமும். இவர் நம்மளுக்கு முதலமைச்சர், இவர் ஆட்சிக்குள்ள நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். கேடு கெட்டவங்க கிட்ட கையில ஆட்சியை கொடுத்தீங்கன்னா கேடுதாங்க நடக்கும், கேடுதான் நடக்கும். அப்ப அவர்களிடமிருந்து அதிகாரத்தை பிடுங்கணும். நீங்க தமிழ்நாட்டுல இருக்கிற பள்ளிக்கூடங்கள் 280க்கு மேல மூடிட்டாங்க. ஏதாவது ஒரு டாஸ்மாக மூடியிருக்கானா சொல்லுங்க? ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? டாஸ்மாக நாங்க மூடுவோம், நீட்டா ஒழிப்போம் எல்லாம் சொன்னாங்கல்ல. டாஸ்மாக் கடையால பாதிக்கப்படுற எத்தனை பேர் இருக்கு? சின்ன சின்ன பயிரெல்லாம் சாராயம் குடிச்சுக்கிட்டு இருக்கானா இல்லையா? கஞ்சா பழக்கம் உள்ள வந்துருச்சா இல்லையா? வெளிநாட்டுல மட்டுமே பயன்படுத்திக்கிட்டு இருந்த கோகைனு, ஹெராயின்ங்கிற மாதிரியான அந்த போதை வஸ்துலாம் உள்ள சாதாரணமா வந்துருச்சா இல்லையா? இப்ப நடிகர் ஒருத்தனை கூட கைது பண்ணாங்க பாரு. அப்ப தமிழ்நாட்டையே தரிசா மாத்திட்டாங்க.
எவ்வளவு கோபமா வருதுன்றீங்க. இந்த மக்களை எப்படிங்க மீட்டெடுக்கிறது சொல்லுங்க? எப்படி மீட்டெடுக்கிறது? எங்க ஆத்தால போனதுக்கும் புரியல, எங்க பாட்டி தாத்தாவுக்கும் புரியல, என் தம்பி தங்கச்சிகளுக்கும் புரியல. இடையில மாட்டிக்கிட்டோம் நாங்க. அப்ப நாங்கள் இந்த மண்ணையும் மக்களையும் பாதுகாக்கணும்.
பாரு பாரு ஆ அலே.
என் மலை வளர்த்த, மணல் வளர்த்த, நீர் வளர்த்த, மரத்தின் வளர்த்த அத்தனையும் பாதுகாக்கணுன்றதுக்காக இந்த மண்ணுல அரசியல் செஞ்சுட்டு இருக்கோம். ஓட்டு வாங்கி ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகணுங்கிறது நோக்கம் இல்லை, சரியா? அதுக்காக ஓட்டு சரி வந்து ஓட்டு கேட்கல போட வேண்டாம்னு நினைச்சாதீங்க. நீங்கள் எங்களை அதிகாரத்தில் அமர்த்தும் போதுதான் நாங்கள் பேசுவது அரியணை ஏறும். இன்றைக்கு இங்கே வந்திருக்கிறது நாம் தமிழர் கட்சி தம்பிகள், மக்கள் மன்றம் உங்களிடத்துல பேசிக் கொண்டிருக்கிற நாங்கள் சட்டமன்றத்தில் பேசினா அதோட வலிமையே வேற. புரியுதுங்களா? இதை தடுக்கணும், அதை தடுக்கணும், இதை நிறைவேற்றக்கூடாது, அதை இது பண்ணக்கூடாதுன்னு நாங்க உங்க முன்னாடி பேசிக்கிருக்கோம்ல. சட்டமன்றத்தில் பேசும்போது அது தடுக்கப்பட்டது. இந்த திருமால் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பகுதியில் கல்குவாரி வரக்கூடாது. திருமங்கலம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நாம் தமிழர் கட்சிக்காரர் சட்டமன்றத்தில் பேசும்போது நின்றோம் இல்லையா? அப்போ அதிகாரத்தை யாரிடத்துல கொடுக்கணுங்கிற புரிதல் நமக்கு இருக்கணும். அரசியல் விழிப்பு இருக்கணும். அரசியல் விழிப்பு மட்டும்தான் உங்களை உயர்த்தும். அதுபோல வரலாற்றையும் படிக்கணும். நம்ம வேரை இழந்த மரம் எப்படி வாழாதோ வளராதோ அது போல வரலாற்றை புதைத்த இனம் வாழாது, வளராது. ரொம்ப முக்கியமானது. இப்போ இப்படி எங்க ஆத்தாக்கு வந்த புரிதல் எல்லாருக்கும் வந்துருச்சுன்னு வைங்க, மாற்றம் வந்துடும். இங்க நின்றோம், மலை உடைக்கப்படுவது நின்றோம். இங்க பாருங்க, நாங்க தமிழ்நாடு அளவுல நேசிக்கிறவங்க. திருமால் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பகுதி மலை உடைக்கப்படுது. நான் யாரு தெரியுமில? பேரூர் பக்கத்துல சோனப்பட்டிங்க தான் என் தாய் கிராமம், மதுரையில இருக்கிறேன். எனக்கு இந்த மலைக்கு என்னடா சம்பந்தம் அப்படின்னா, என் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்குன்ற புரிதல் எனக்கு இருக்கு. அப்போ தமிழ்நாட்டுல எந்த இடத்தில் மலையை உடைத்தாலும் அது என் மலை உடைபடுதுன்ற கோபம் எனக்கு வரும். நாம் தமிழர் கட்சிக்காரர் ஒவ்வொருத்தருக்கும் வரும். அதனாலதான் நாங்க உங்களை வந்து பார்க்க வந்தோம், சரிங்களா? இந்த மண்ணுல ஆத்து மணலை அள்ளி விற்கிறான், தண்ணி வர மாட்டேங்குது. பாருங்க, 70 வருஷமா விடுதலை ஆகி 78 வருஷம் ஆச்சு. இந்த 78 வருஷமா அரசியல்னா என்னன்னு கேளுங்க.
பைக்கு
யாருக்காவது கேளுங்க.
வேணும்.
பெரிய பெரிய மேதைகள் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? அரசியல் என்பது மக்களுக்காக ஆற்றப்படுகிற தொண்டு என்கிறார். இன்னைக்கு அந்த தொண்டு இருக்குதா? அரசியல் என்பது மக்களின் மீது அதிகாரம் செலுத்துகிற விவகாரம் அல்ல, அது அவர்களுக்கு செய்யப்படும் சேவை என்கிறார். அந்த சேவை இருக்கா? அரசியல் என்பது உங்கள் ஒவ்வொரு வார்த்தையிலும் பிறக்கிறது என்கிறார். நீங்கள் பேசுறீங்க, இன்னைக்கு சுவிட்ச தட்டுறீங்க, காத்தாடி சுத்துது, கரண்ட் பில் கட்டுறீங்க, அரசியல். அதே காத்தாடி நின்னு போது கரண்ட் கட்டு, அரசியல். அது நடக்குதா? அந்த புரிதல் இருக்குதா? சொல்லுங்க.
அரசியலை உற்று நோக்குகிற மக்கள், நீங்க கோயிலுக்கு போங்க, திருப்பரங்குன்றத்துக்கு, அந்த கோயிலை எத்தனை மணிக்கு நட திறக்கணும், நட சாத்தணும், அரசியல் அரசு தான் தீர்மானிக்குது. இன்னைக்கு ரேஷன் கடையில இத்தனை கிலோ அரிசி போடணும், இத்தனை கிலோ சீனி போடணும், இதை வாங்கணும், இந்த குடும்பத்துக்கு இவ்வளவு, இந்த குடும்பத்துக்கு இவ்வளவு, இதை தீர்மானிப்பது எது? அரசியல். அந்த அரசியலை தீர்மானிப்பது யார்? இங்க உட்கார்ந்திருக்க நீங்க ஒவ்வொருத்தரும். அந்த அரசியலை தீர்மானிக்கிற நீங்கள் சரியான நபர்களை தீர்மானிச்சிட்டீங்கன்னா இப்படி உட்கார்ந்து போராட வேண்டிய அவசியம் வராது. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அரசியல்னா என்னமோ யாரோ ஒரு கருணாநிதி குடும்பத்திலிருந்து மட்டும்தான் வந்து பண்ணணும், இல்ல புகழ்பெற்ற திரைப்பட நடிகை மட்டும்தான் வந்து பண்ணணும், அப்படியெல்லாம் கிடையாது. நீங்களும் பண்ணலாம், நானும் பண்ணலாம், நாம் எல்லாரும் கூடி அரசியல் பண்ணலாம். அது நம் மண்ணிற்கான அரசியலா இருக்கிறதா என்பதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். எந்த சூழ்நிலையிலையும் இந்த போராட்டத்தை கைவிடாதீங்க. போராடிய மக்கள் மட்டும்தான் உலகத்தில் அந்த தொடர் ஓட்டத்திலே உயிரோடு இருந்திருக்காங்க. நகர்ந்துகிட்டே இருக்கணும். ஓடாத மானும் போராடாத இனமும் வரலாற்றில் வாழ்ந்ததாக சரித்திரமே இல்லை என்று எங்கள் தலைவன் பிரபாகரன் எழுதினார். நாம போராடிக்கிட்டே இருக்கணும். இவன் வருவான், அவன் வருவான். இங்க மிகப்பெரிய படைகள் எல்லாம் வீழ்ந்திருக்குது. ரோமானிய பேரரசு வீழ்ந்திருக்குது, விஜயநகர பேரரசு வீழ்ந்திருக்குது, கிரேக்க பேரரசு வீழ்ந்திருக்கு, நம்ம பாட்டை ராஜராஜ சோழன் உருவாக்கின பேரரசு வீழ்ந்திருக்குது. இந்த கேடுகட்ட கூட்டம் வீழாம இருக்க போறது இல்லை. மிகப்பெரிய நபர்கள் லட்சக்கணக்கா கூடி வந்துதான் போராடி பயங்காட்டணும்னு அவசியம் இல்லை. 10 பேர் கூடி நின்னாலும் பயங்காட்டலாம். அரசுக்கு அழுத்தம் கொடுக்கலாம். நம்ம போராட்டத்தின் நியாயத்தை புரிய வைக்க தொடர்ச்சியா போராடணும். போராட்டம் ஒன்றுதான் நம்மை வாழ வைக்கும். அறிவார்ந்த பெருமக்கள் இதை புரிந்து கொண்டு, இந்த அரசியல் நகர்வை புரிந்து கொண்டு உங்கள் வளத்தை பாதுகாக்க, உங்கள் நலத்தை பாதுகாக்க நீங்கள் கூடியிருக்கிற இந்த கூட்டம் பெருங்கூட்டமாக மாறி இந்த ஊரே போராட்ட களத்திற்கு வரணும். நீங்கள் போராடினால்தான் உங்களுக்கு விடிவு. இன்னொருத்தன் வருவான், அவன் வருவான், இவன் வருவான், நம்மளுக்கு ஓட்டு போட்ட எம்எல்ஏ வந்துருவாரு, ஏற்கனவே ஓட்டு போட்ட எம்எல்ஏ வந்துருவாரு, நாளைக்கு ஓட்டு போட போற எம்எல்ஏ வந்துருவாரு. எவனும் வர மாட்டான். ஏன்? ஏற்கனவே எம்எல்ஏவா இருந்தவனுக்கும் தெரியும், இப்போ எம்எல்ஏவாக்கு நிக்க போறான் பாருங்க அவனுக்கும் தெரியும் இந்த ஏன் மலை உடைக்கப்படுதுன்னு. இம்பிட்டு பேர் இந்த ஊருக்காரங்க போராடுறீங்க, இவ்வளவு எதிர்ப்பு காட்டுறீங்க, ஆனாலும் மலையை உடைக்க அனுமதி கொடுத்துருக்கானே எப்படி? பயம் இல்ல. திருமால் பஞ்சாயத்து இருக்க மக்கள் மேல பயம் இல்ல, உண்மை. ஏன்? மக்களுக்கு 100, 200, 500 கொடுத்தா ஓட்டு போட்டுருவான். அவனுக்கு மழை போனா என்ன, வீடு போனா என்ன, காடு அழிஞ்சா என்ன, ஓட்டு போட்டுருவான். இன்னைக்கு இருக்கிற இந்த கட்சியெல்லாம் எதை நம்பி ஓட்டு போடுது, எதை நம்பி நிக்கிறாங்கன்றீங்க? பணம். அந்த பணத்தை கொடுத்தா ஓட்டு போட்டுருந்தானோ நம்புறேன். உங்களை எல்லாம் ஏன் உயிரோட விட்டுருக்காங்க, நம்மளையெல்லாம் ஏன் உயிரோட விட்டுருக்கான்றீங்க? ஒண்ணு வரி செலுத்தணும், இன்னொன்னு வாக்கு செலுத்தணும். இது ரெண்டு இல்லாட்டி கொண்டிருப்பாங்க என்னைக்கோ.
கொன்றுவாங்க, தேவையில்லை. நீங்க ஓட்டு போடு எனக்கு, அதுக்காக உயிரோட இரு. வரி கட்டு எனக்கு, அதுக்காக உயிரோட இரு, அவ்வளவுதான். நீங்க செத்தா என்ன, பொழைச்சா என்ன? அவனுக்கு தமிழ்நாட்டுல எத்தனை கிராமங்கள் அழிச்சிருக்காங்க, எத்தனை மலைகள் அழிச்சிருக்காங்க, எத்தனை விவசாய நிலத்தை அழிச்சிருக்காங்க, என்ன கெட்டு போச்சு? அந்த மக்கள் என்ன எதிர்த்து ஓட்டு போட்டாங்களா? இல்ல, காசு. அந்த 500 ரூபா காசை வச்சுக்கிட்டு 5 வருஷம் ஆட்சியை கொடுக்குறீங்கல்ல, 5 வருஷம், 5 வருஷத்துக்கு அந்த 500 ரூபாயை பெரிய வகுத்து பாருங்க, ஒரு நாளைக்கு எப்படி வருது? அதை வச்சு என்ன வாழ்ந்துட போறீங்க? உங்க பிள்ளைய ஸ்கூல் ஃபீஸ் கட்டிட போறீங்களா? இல்ல ஏதோ மருத்துவமனைக்கு போய் சிகிச்சை பார்த்துட போறீங்களா? இல்ல உங்களுக்கு பிடிச்சது நல்ல உள்ளதை வாங்கி தின்ற போறீங்களா? இன்னைக்கு ஒரு கிலோ கறியை 600 ரூபா 700 ரூபா விற்கிது. அது மதுரைக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா 900 ரூபா விற்கிது. எப்படி 500 ரூபாய் வாங்கி உங்களால் ஓட்டு போட முடியுது? 500 ரூபா கொடுக்குறது இல்லையா? 200 300 தானே? ரொம்ப ரொம்ப பாவம் நீங்கெல்லாம். ஏன்னா நாங்கள் போய் பேசுகிற இடத்துலலாம் ரேட்டு ஏறிடுது. ஒருவேளை 500 ஆனாலும் ஆகும். ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்துட்டு போயிட்டாங்கன்னா எப்போ என்னத்தையோ பேசி மனசை கலைச்சி விட்டு போயிட்டாங்க, ஒரு 500 1000 சேர்த்து கொடுப்பாங்க, வாய்ப்பு இருக்கு. எல்லாரும் தான், பொம்பளை ஆம்பளை எல்லாம் இல்லை, எல்லா பேரும் வாங்குறான், எல்லா பேரும் போடுறான். சரிங்களா? எல்லா பேரும். இங்க பாருங்க, வீட்டுல அப்பனோ புருஷனோ மகனோ மகளோ சம்பாரிச்சு கொடுக்காதத அவன் வந்து கொடுத்துட்டியான்னு எப்படி வாங்க முடியுது? இந்த நிலம் எப்படிப்பட்ட நிலம் தெரியுமா? அறத்தின்படி வாழ்ந்த கூட்டம் நாம. அறம்னா என்ன? எப்பா இது தப்புன்னா செய்யக்கூடாது, திருடுறது தப்புப்பா, இன்னொருத்தனை ஏமாத்துறது தப்புப்பா, அரிசியில கல்லு கலக்கிறது தப்புப்பா. எப்படி? இதுதான் அறம். நம்மளால ஒருத்தனுக்கு கேடு வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க பாருங்க, இதுதான் அறம். பிச்சை எடுக்க கூடாதுப்பா, பழி சொல்லக்கூடாதுப்பா, அவனுக்கு இன்னொருத்தனை கெடுக்க கூடாதுப்பா, நம்மளால எவனும் கெட்டு போக கூடாதுப்பா. இதுதாங்க அறம். இந்த அறம்ங்கிற குணத்தையே இந்த திராவிட மாடல் அரசு, இந்த திராவிட கட்சியெல்லாம் அழிச்சிட்டான் தெரியுமா? பிச்சை எடுக்கிறது எவ்வளவு கேவலம். 5 ரூபா பிச்சை எடுத்தா கேவலம், 500 ரூபா பிச்சை எடுத்தா கௌரவமா? சொல்லுங்க. 500 ரூபா பிச்சை எடுத்தா கௌரவமா? நான் உழைச்சி வராத என் காசு அவன் கொடுக்கும்போது எப்படி எனக்கு இனிக்கும்? எப்படி இனிக்கும்? அதுவும் ஒரு வகையான பிச்சை, ஒரு வகையான கையூட்டு, ஒரு வகையான லஞ்சம். அவன் 5000 கோடி அடிக்கிறான், உங்களுக்கு 500 ரூபா பங்கு கொடுக்குறான். அந்த பங்கை வாங்கிட்டீங்கன்னா நீங்க கேட்க முடியாது. என்னப்பா எங்க ஊர்ல மலையை உடைக்கிற, நாங்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், வாங்கினில்ல கேட்டுருவான். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? எங்க தாத்தா பாட்டிகாலெல்லாம் இன்னும் நேர்மையா கௌரவத்தோட அடுத்தவங்கிட்ட அடுத்தவனுக்கு கொடுக்குற காசு சீண்டாம வாழ்ற தாத்தா பாட்டிகள்லாம் இருக்காங்க, இன்னும் ஊர்ல உயிரோட தான் இருக்காங்க. சரியா? அப்போ அப்படிப்பட்ட நிலைக்கு வரணும். அவங்க அந்த இடத்துல தாங்க பயப்பட மாட்டாங்க. எது கொடுத்தாலும் நம்ம கொடுத்தா வாங்கிட்டு வர மக்கள் எல்லாத்தையும் மறந்துடுவாங்க, ஓட்டு போட்டுருவாங்கன்னு நம்புறாங்க. நீங்க சொல்லுங்க, அவன் கொடுக்குற அந்த 500 ரூபாய் வச்சு அந்த மலையை உடைக்கிற மாசுபாட்டுல இருந்து காப்பாற்ற முடியுமா? இல்ல அந்த மலையை திரும்ப உருவாக்கிட முடியுமா? இல்ல அந்த தூசு விவசாய நிலத்துல விழுமே, அதை சரி பண்ணி நீங்க விவசாயம் பார்த்துருவீங்களா? மானாவாரி பயிர் தான் விதைக்கிறேன்னு சொல்றீங்க. எப்படி நீங்க அந்த பயிரை நிலத்தை உழுது விதைப்பீங்க? அந்த மலையை உடைச்சு அத்தனை தூசி உள்ள வந்து விழுந்துரும், மண்ணு கெட்டு போகும். என்னத்தை நீங்க விதைச்ச இந்த ஊரை காலி பண்ற நிலைமை வந்துடும். சுத்தியில 20 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டருக்குள்ள 20 கல்குவாரி இருக்குன்னா எவ்வளவு பெரிய கொடுமை. உங்களெல்லாம் இன்னும் இந்த ஊரை விட்டு காலி பண்ணாம வச்சிருக்காங்க பாருங்க. அதுவே பெரிய விஷயம். இன்னொரு தடவை ஓட்டு போட்டீங்கன்னு வைங்க, காலி பண்ணிடுவீங்க அடுத்த 5 வருஷத்துல. ஏன் உங்களால வாழ முடியாது சார். நாங்கள் வந்து இப்படி எல்லாம் பேச முடியாது. இந்த ஊருன்னு ஒண்ணு இருக்க போய் தானே நாங்க வர்றோம் உங்களை பார்க்க. அப்ப இந்த ஊரே இல்லை, எப்படி நாங்க வந்து உங்களை ஓட்டு போடுவோம், உங்கள்கிட்ட பேசுவோம்? நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, இன்னைக்கு எல்லாம் கேட்டு இந்த சூழ்ல இருமா சரிப்பா, இவங்க எல்லாம் எங்க பிரச்சனையா அது. நாங்க பேசினாலும் எங்க அண்ணன் பேசினாலும் பேசும்போது சரின்னு போடும். ஏய் சரியா பேசுறாயா சீமான்லாம், சரியா பேசுறாப்ல என் தம்பியெல்லாம் சரியா பேசுறாங்க. அது பாடும். ஓட்டுக்கு நைட்டுல திருட்டு கோழி பிடிக்கிற மாதிரி ஓட்டுக்கு பணம் கொடுக்க ஒரு இடம் மாறி அவங்க அன்னைக்கு வந்து பேசின அவங்க இடக்கைய லூசு போயிருக்க வந்து என்ன பேசி போவாங்க. அப்படி அப்படி ஒரு சிந்தனை வந்து இதை மாத்தணும். நீங்க பெருமக்களே, நான் சொல்றேன், இந்த இடத்துக்கு சீமான் வராமல் இருக்கலாம், ஆனால் இந்த திருமால் பஞ்சாயத்துக்குட்பட்ட பகுதி மலையை காப்பதற்காகவும் தான் இன்று மாநாடு போடுறாங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டின் வளங்கள் மட்டுமல்ல, இந்தியாவின் உலக வளங்கள் அனைத்தையுமே நாம் பாதுகாக்கணும்னு பேசுறாரு. ஆடு மாடு கோழி குருவி நாய் நரி மனுஷன் எல்லாத்துக்குமான அரசியல பேசுறோம். எல்லாரும் வாழணும், சரியான சமமான உணவு எல்லாத்தையும் உறுதி செய்து இங்க வாழணுங்கிற உன்னத நோக்கத்தோடு தான் உங்கள் பிள்ளைகள் நாங்க உங்களை பார்க்க வந்திருக்கிறோம். நீங்கள் புரிந்து கொண்டு இளைஞர்கள் தம்பிகள்லாம் புரிஞ்சுக்கோங்க. உங்கள் மண்ணை நேசியுங்கள், உங்கள் மலையை நேசியுங்கள். பெரியவர்களால் ஓடி வர முடியலையா, அந்த போராட்டத்தை உங்கள் தோள்களில் சுமந்து நீங்கள் ஓடுங்க. அதுவும் முடியாதையா அடுத்த தலைமுறைக்கு தூக்கி சுமந்து ஓடுங்க. எங்கள் அண்ணன் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்ததுதான் இந்த தமிழ் தேசிய அரசியல், இந்த நாம் தமிழர் கட்சி அரசியல். என் காலத்தில் வெல்லாமல் போனாலும் என் கனவை இன்னொரு தலைமுறையின் தோள்களுக்கு கடத்தி விட்டேன். அவர்கள் தொடர்ந்து போராடுவார்கள், அவர்கள் ஒரு நாள் வெல்வார்கள் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறார். அதே நம்பிக்கையை உங்களிடத்தில் விதைக்கிறேன். நீங்கள் போராடுங்கள். பெரியவர்கள் போராட முடியாமல் ஓய்ந்து போகும்போது இங்கே இருக்கிற இளைஞர்கள், இது நீங்கள் பார்த்து வளர்ந்த மலை, நீங்கள் பயன்படுத்திய மலை, நீங்கள் போய் விளையாண்ட மலை என்று அதை புரிந்து கொண்டு அந்த மலையை காப்பதற்காக தொடர்ச்சியாக ஓடுங்கள். உங்கள் தொடர் போராட்டத்தில் சீமானும் சீமான் தம்பிகளும் உடன் இருப்போம். உறுதியாக இந்த போராட்டத்திலே மக்கள் சக்தி வெல்லும் என்பதை உறுதி கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.